Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதிலும் அந்த வார்த்தையை கொடுப்பதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரை உள்ள வார்த்தைகள். திருமுழுக்கு பெற்றிருக்கிற ஒவ்வொருவருக்குமே இறைவன் கொடுக்கின்ற அழைப்பு, அவரை அறிந்து அவரை அன்பு செய்து அவருடையவர்களாக அவருக்கு அருகிலே இருக்க நாம் இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், படுகின்றோம். இந்நற்செய்தியிலே பார்க்கிற பொழுது அரசன் தன்னுடைய மக்களை தன்னுடைய தான் ஏற்பாடு செய்திருக்கிற விருந்துக்கு அழைக்கின்றான். மக்களோ அந்த விருந்தை புறக்கணிக்கின்றார்கள். சரி, இவர்கள் தான் புறக்கணித்தார்களே என்று சொல்லி போய் கைவிடப்பட்டிருக்கின்ற, யாராலும் கவனிக்கப்படாத புறக்கணிக்கப்பட்டிருக்கிற எல்லாவரையுமே, சாலையில் இருக்கிற வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாவரையுமே தன்னுடைய விருந்துக்கு இறைவன் அழைக்கின்றார். அங்கேயும் ஒருவன் வந்த பிறகு அந்த விருந்திலிருந்து வெளியேற்றப்படுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தி நமக்கு இரண்டு சிந்தனைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கடவுள் கொடுக்கின்ற அழைப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. எல்லா மனிதரையும் இறைவன் தனக்கு அருகில் இருக்க அழைக்கின்றார். தன்னுடைய விண்ணக வீட்டிலே நாம் ஒவ்வொருவரும் அவரோடு இணைந்து இறை மாட்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்பது கடவுளுடைய திட்டம். அந்த திட்டத்தில் நீங்களும் நானும் பங்கெடுக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான், இறைவனுடைய அழைப்புக்கு ஆம் என்று சொல்லி அந்த விருந்திலே விண்ணக வீட்டுக்குள் நான் செல்ல வேண்டும். ஆனால் இங்கே பார்க்கிறோம், மக்கள் சாக்கு போக்கு சொல்லுகிறார்கள். ஐயா, எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு. வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, வாங்க நாம் உட்காந்து ஜெபம் பண்ணலாம் என்று சொல்லுகிற பொழுது எங்களுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், இந்த உலக காரியங்கள் செய்வதற்கு எல்லாவற்றுக்கும் ஓடோடி செல்வதற்கும் செய்வதற்கும் நேரம் இருக்கின்ற மனிதன் இறை காரியங்களை செய்வதற்கும் இறைவனுடைய உறவில் வாழ்வதற்கும் மட்டும்தான் அவனுக்கு இன்றைய காலத்திலே நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. பலவிதமான சாக்கு போக்குகளை அங்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பாவ சங்கீர்த்தனம் செஞ்சீங்களாப்பா? இல்லை ஃபாதர், பிஸியா இருக்கிற நேரம் இல்லை ஃபாதர். குடும்ப ஜெபத்துக்கு நேரம் இல்லை, இறை வார்த்தை வாசிக்க நேரம் இல்லை, திருப்பலிக்கு போறதுக்கு சுத்தமா நேரம் இல்லை. சாக்கு போக்குகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இறைவனிடமிருந்து அகன்று அகன்று போவதற்கு. எனவே அன்புக்குரியவர்களே, இறைவன் சொல்லுகின்றார், ஆண்டவருடைய அழைப்பை ஏற்காமல் எனக்கு விண்ணக விருந்தை அனுபவிக்க முடியாது. ஆண்டவருடைய பரலோக பேரின்பத்தில் நீங்களும் நானும் அனுபவிக்கணும் அப்படின்னா கீழ்ப்படிதலோடு ஆண்டவருடைய அழைத்தலை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கீழ்ப்படிதல் இல்லாமல் பரலோகம் நமக்கு கிடையாது. இரண்டாவது சிந்தனை அன்புக்குரியவர்களே, அழைக்கப்பட்டவர்கள் யாரும் வரல. அரசன் சொல்லுகிறார், நீங்கள் போங்க, சாலையோரத்தில் இருப்பாங்க, கைவிடப்பட்டவர்களாக இருப்பாங்க, புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க, அவர்கள் எல்லாம் நீ அழைத்து கொண்டு வாங்க என்று சொல்லி அரசன் அனுப்புகிறார். படை வீரர்களும் போய் எல்லாவரையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். அழைத்து கொண்டு வந்த பொழுது அங்கே அரசன் உள்ளே வருகின்றார். அப்பொழுது அங்கே திருமண ஆடை இல்லாத ஒரு மனிதன் அங்கே இருக்கின்றான். அரசன் தானே அழைத்தான் எல்லாவரையும், பின் ஏன் ஒருவனை மட்டும் அங்கே அரசன் திருமண ஆடையோடு இல்லை என்ற காரணத்தினாலே வெளியேற்றுகிறான்? ஒருவேளை அரசன் அவனை மன்னித்திருக்கலாமே. விண்ணக அரசு விண்ணகத்திலே மன்னிப்புக்கு இடம் இல்லையா? தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டுமா என்ற கேள்விகள் எல்லாம் நமக்குள் வரும். ஆனால் இங்கு திருமண ஆடை என்பது எதை குறிக்கிறது? திருமணத்திற்கு நாம் எவ்வளவுதான் செலவு செய்து திருமணம் செய்தாலும், ஆடம்பரமான திருமணங்களை நாம் செய்து முடித்தாலும், நிறைய நகைகள் புன் நகைகளால் மணமக்களை அலங்கரித்தாலும், அவர்கள் வாழ்வை அலங்கரிக்கக்கூடிய அன்பு என்ற ஒரு ஆடை அவர்களில் இல்லை என்று சொன்னால் அந்த திருமண வாழ்க்கை என்பது அர்த்தம் இல்லாத ஒன்று. இங்கே திருமண ஆடை என்பது எதை குறிக்கிறது? இந்த அன்புதான். சாலையோரத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் உள்ளே கூட்டிட்டு வந்தாங்க. ஆனால் உள்ளே கூட்டி வந்த பிறகு அரசர் வந்து பார்க்கிற வேளையிலே ஒரு மனிதன் அங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான், இவன் பக்கத்துல நான் உட்காரணுமா? இவன்லாம் யாரு? இவன் எப்படிப்பட்டவன்? இவன் குலம் கோத்திரம் என்ன? இவன் ஜாதி என்ன என்றெல்லாம் சொல்லி அங்கே ஒரு மனிதன் தன்னோடு விருந்துக்கு வந்திருக்கிற சக மனிதர்களை ஏசியும் பேசியும் கொண்டிருக்கின்றான். ஏற்றுக்கொள்ள முடியல. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், அவனை முதல்ல வெளியேற்றுங்க. யார் ஒருவன் சமூகத்திலே அன்பு இல்லாமல் இருக்கிறானோ, அன்பு செய்ய முடியாமல் இருக்கிறானோ, அவன் பிறரை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றானோ, அவன் அங்கிருந்து வெளியேற்றப்படணும். அது சாத்தானவன்.
அன்பு செய்வதற்கான ஆற்றலை இறைவன் நமக்கு தருகின்றார். தந்த பிறகும் அந்த அன்பை நம்மால் அனுபவித்து சுவைத்து தான் பெற்ற அன்பை அங்கே பிறருக்கு கொடுக்க முடியாதவன் விண்ணக ஆட்சியிலே, விண்ணகத்திலே இறைவனுக்கு அருகில் இருக்க தகுதியற்றவனாக மாறுகின்றான். அரசன் அவனை விருந்துக்கு அழைத்து அவனுடைய தகுதியை பார்த்து கொண்டல்ல, மாறாக அழைத்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு தான் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. வந்தார்கள். வந்த இடத்திலே இவன் பிறருடைய தகுதியை பார்த்து கொண்டிருக்கிறான். அன்பு இல்லாதவனாக நடந்து கொண்டிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். அன்பு என்னும் திருமண ஆடை இல்லாமல் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு என்னும் திருமண ஆடை இல்லாமல் பங்குகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு எனும் திருமண ஆடை இல்லாமல் சமூகத்திலே ஒருவரை ஒருவர் வெறுத்து கொண்டிருக்கிறோம். இவன் தாழ்ந்தவன், அவன் உயர்ந்தவன், இவன் பணக்காரன், ஏழை என்ற பாகுபாடு எங்கே என்னில் வருகின்றதோ அங்கெல்லாம் என்னிலே திருமண ஆடையான அன்பு இல்லை. என் வாழ்வை நான் அன்பினால் அலங்கரிக்கவில்லை. இந்த உலகம் தரக்கூடிய தகுதியினாலும் இந்த உலகம் வெளிப்படுத்தக்கூடிய மேன்மைகளாலும் நான் என்னை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பொழுது எனக்கு அருகிலே குறைந்தவனாக, தாழ்த்தப்பட்டவனாக, ஏழையாக, வலுவிழந்தவனாக ஒருவன் வருகிற பொழுது அந்த மனிதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவிட்டால் அன்புக்குரியவர்களே, என்னிலே இறைவன் விரும்புகின்ற திருமண ஆடை இல்லை. அந்த திருமண ஆடை அணியாமல் ஆண்டவருக்கு அருகில் வருகிற பொழுது இறைவன் சொல்லுவார், அவனை வெளியேற்றுங்கள். காரணம், அன்புதான் இறைவனுக்கு அருகிலே வந்து அவருடைய விருந்தை சுவைப்பதற்கான ஒரு தகுதி. அன்பு தெய்வமே இறைவா, அன்பு என்னும் திருமண ஆடையை நாங்களும் அணிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நேசித்து புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் அன்பு எனும் திருமண ஆடையினால் அழகுபடுத்தும் ஆண்டவரே. அலங்கரித்து எங்களை உம் சந்நிதியிலே உமக்கு அருகிலே எங்களை உயர்த்தி ஆசீர்வதியும். அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
Hallelujah, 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 hallelujah.